ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் பாருங்கள், உச்சி வெயிலில் கிளம்பிட்டாங்க. எங்கே போகிறாங்கன்னு கேட்டால் பீஸா சாப்பிட போகிறாங்களாம். மணி கரெக்டாக இப்போ ஒன்றரை ஆகுது. பக்காவாக எல்லோரும் ரெடியாகி நிற்கிறாங்க. நிலா கண்ணாடியை காணா?
கண்ணாடி ஹேண்ட்பேக்கில்.
சரி சரிங்க. பாருங்கள் பேகு பேகு பாருங்கள், நிதிலாவுக்கு எவ்வளோ அழகாக நிற்கிறாங்க பாருங்கள். பேக்கெல்லாம் மாட்டிக்கின்னு. இதுதான் கன்னிகாவில் வாங்கின பேகு, போன வீடியோவிலே சொல்லியிருப்பேன். சரி வாங்க போயிட்டு கடையில் போயிட்டு காட்டுறேன். என்னோடய அவுட்லுக் இப்படி தான் இருக்குது. நானும் கிளம்பிட்டேன், பேக்லாம் எடுத்துக்கிட்டு. சரி வாங்க நம்ம போயிட்டு பீஸா சாப்பிட்டு.
நாங்கள் வந்துட்டு திடீர்னு எதுக்கு பீஸா சாப்பிட்றதுக்காக வந்தோன்னா, பசங்களுக்கு வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. சம்மர் லீவில் எங்கேயுமே கூப்பிட்டு போகல. சரி ஸ்கூலு போக போகிறாங்களேன்றதுக்காக வந்து அம்மா பீஸா வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ரொம்ப நாளாக கேட்டாங்க. சரி ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிட்டா அப்புறம் எங்கேயும் நம்ம லீவ்லாம் போட்டு போக முடியாதுன்றதால பீஸா சாப்பிட்லான்னு சொல்லி வந்தாச்சு. வந்து தான் இப்போ உட்காந்து பீஸாலாம் எதுலாம் நல்லாயிருக்குன்னு சொல்லி அப்படியே கேட்டு ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருந்தோம். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் இங்கே பார்த்து பேசிகிட்டு இருக்கும்போதே நி நிலாவும் நிதிலாவும் அங்கே சைடில் ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அக்கா பீஸா சாப்பிட்லாம் பீஸா சாப்பிட்லான்னு ஒரே ஜாலியாக வந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. பீஸாலாம் ஆர்டர் பண்ணிவிட்டு சரி சும்மா உட்காந்துருக்கிறதே ஒரு கோக் குடிக்கலான்னு சொல்லிட்டு கோக் ஆர்டர் பண்ணோம். ஆனால் கோக் வந்து சுத்தமாக கூலிங்கே இல்லை. குடித்து பார்த்த உடனேவே எனக்கு வந்து ஒரு கோக்குனா வந்து நல்ல கூலிங்காக குடிச்சிங்கன்னா அதோட டேஸ்ட்டே வந்து வேறு மாதிரி இருக்கும். ஆனால் கூலிங் இல்லாத குடிக்க பிடிக்கவே இல்லை. அடுத்ததாக வந்து பசங்களுக்காக வந்து ஃப்ரெஞ்சு ஃப்ரை ஆர்டர் பண்ணியிருந்தோம். நிலா வந்து ஃப்ரெஞ்சு ஃப்ரை அதிகமாக சாப்பிட்றாளோ இல்லையோ, அந்த சாஸ் பாட்டிலையே காலி பண்ணிவிடுவா. எடுத்து அது ஃபுல்லாக குழம்பு மாதிரி ஊற்றுறதுக்கு போனாள். அதுக்கப்புறம் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அவ்வளோதான், இதை தான் தொட்டு அது ஃபுல்லாக சாப்பிட்ணும், இதுக்கு மேலே கேட்கவே கூடாதுன்னு சொல்லி ஊற்றினேன். ஆனால் ஃப்ரெஞ்சு ஃப்ரை வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. நிதிலாவுக்கு வந்து எட்டலை சேரு, அதனால் நின்றுக்கிட்டே எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தா. இப்போ வந்து நாங்கள் ஆர்டர் பண்ண பீஸா வந்துடுச்சு. இது நல்ல பெரிய லார்ஜ் பீஸா தான் இது. பட்டர் சிக்கன் பீஸா நாங்கள் ஆர்டர் பண்ணது வந்து. ஆனால் வந்து சாப்பிடவே வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. ஃபுல்லாகவே பட்டர் தாங்க, அது ஃபுல்லாக பட்டரு, சீஸு, சிக்கனு. சாப்பிட்றதுக்கே வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. எப்பயுமே வந்து நம்ம வந்து இந்த பட்டர்லாம் வந்து போட்டு சாப்பிட்றோம்னா தோசையே சாப்பிடும்போது கூட நல்லா சூடாக சாப்பிட்டா தான் அந்த ஒரு க்ரன்ச்சிலாம் நல்லா தெரியும். ஆறிடுச்சுன்னா அந்த ஒரு இது இருக்காது. நான் வாய் உள்ள எடுத்து வைக்கும்போதே செம சூடு, எனக்கு சூடு தாங்கவே முடியலை. ஆனால் வந்து டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்.
ரொம்ப நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. பீட்சா வந்து இந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம வந்து சாப்பிட வந்தது வந்து ஒர்த்து தான் அப்படின்னு நினச்சிட்டு உக்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். சீஸ் எல்லாம் பாருங்கள், நூல் நூலாக வந்துக்கிட்டே இருந்தது. அந்த ஆரிங்கனம் அந்த சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் கொடுத்தாங்களா, சரி நம்ம சாப்பிட்ற பக்கம் மட்டும் போட்டுக்கலாம், ஏன்னா பசங்க சாப்பிடாதுன்னு சொல்லி நான் வந்து ஒரு ஓரமாக மட்டும் அது போட்டேன். அடுத்ததாக வந்து ஒரு சாண்ட்விட்ஜும் சொல்லியிருந்தோம். இதுவும் வந்து சிக்கன் சாண்ட்விட்ஜு தான் வந்து. ஏன்னா எனக்கு வந்து மீட் அண்ட் ஈட்டில் வந்து சாண்ட்விட்ஜ் வந்து ரொம்ப பிடிக்கும். நாங்கள் முன்ன ஒரு டைம் வந்து சாப்பிட்டோம். சாண்ட்விட்ஜ்னால் வந்து சாண்ட்விட்ஜ் போலவே இருக்கும். அது எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம வந்து அதை மென்று சாப்பிட்றோம்ல, நம்ம மென்று சாப்பிடும்போது வாய் உள்ள அந்த க்ரன்ச்சினஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அந்தளவுக்கு வந்து அந்த ப்ரெட்டெல்லாம் வந்து கிறிஸ்பியாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் சாண்ட்விட்ஜு தான் வந்து ரொம்ப லைக் பண்ணி ஆசையாக சாப்பிட்டேன். அங்கே இருந்ததெல்லாம் சாப்பிடவே முடியல. அந்த அளவுக்கு வந்து சாப்பிட்டுட்டு பசங்களும் கை கழுவ போயிட்டாங்க. மீதி இதுதான் மீதி இருந்தது. இப்போ மீதி இருந்தது எல்லாம் வந்து இவர் தான் சாப்பிட்டாகணும், வேறு வழி கிடையாது. அவரை சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிக்கிட்டே உக்காந்துட்டு இருந்தேன். அவரால் சாப்பிடவே முடியல. அதான் முழிக்கிறாரு எப்படா சாப்பிட்றதுன்னு. பாப்பா போயிட்டு கை கழுவிட்டு வந்து சோஃபாவில் உக்காந்தாங்க, கீழே விழுந்துட்டாங்க.
இது என்னாச்சு?
அதனால் அவங்களுக்கு ரொம்ப ஷேமாக போச்சு.
கோபமா இருக்கிறாங்க, ஏன்னா மேலே ஏறி உக்காரன்னு கீழே வந்துட்டாங்க.
பா நல்லா தான் ஏறி உக்காந்தா, டக்குன்னு வழுக்கி விட்டுருச்சு.
அதனால ஒரு விஷயம் ஆயிடுச்சு.
தண்ணியில் போயிட்டு க கை கால்லாம் வச்சுட்டு வரவே வழுக்கிடுச்சு போல், கீழே விழுந்துட்டா.
ஐயோ,
அதனால் வந்து கோவமாக உக்காந்துட்டு இருந்தாங்க. சரி கோவமாக இருக்காத, மறுபடியும் சாப்பிட ஆரம்பிச்சிடு அப்படின்னு சொல்லி அந்த மீந்ததெல்லாம் மறுபடியும் கொடுத்தேன். அப்புறம் சாப்பிட்றேன்னு சொல்லி உக்காந்தாங்க. அவங்க ஜூஸை வேற எடுத்து குடிச்சிட்டாங்களாம். அதனால் மறுபடியும் வந்து கோச்சிக்கினாங்க.
என்னாச்சு?
கோச்சிக்கின்னு மறுபடியும் கீழே இறங்கி உக்காந்துக்கினாங்க. என்னம்மா என்னாச்சு அப்படின்னு கேட்டால் ஒரே அழ, ஜூஸை எடுத்து குடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி.
என்னாச்சு?
ஆனால் இன்னொரு பாட்டிலில் இருந்தது ஜூஸு, அதை பார்க்கல, காலி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து கோவம் வந்துடுச்சு.
சரி சரி.
அந்த ஜூஸ் இருக்கிற பாட்டிலை காட்டின உடனே சிரிப்பு வந்துடுச்சு பாப்பாவுக்கு.
ஆ? ஓ, இதை பார்த்துட்டு தான் சிரிக்குதா?
அது எம்டி பாட்டிலு, அதில் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் ஜூஸு.
இப்பதான் அந்த பாட்டில்ல ஜூஸே இல்லைன்னு சொல்லிட்டு அழுவுச்சு.
எம்டி பாட்டிலை பார்த்துட்டு தான் வந்து அழ ஆரம்பிச்சிட்டா.
இப்ப அவங்க அப்பா ஜூஸ் காட்டினோன்னு சிரிக்கிறாரு. இங்க பாரு.
ஜூஸ் இருக்கிற பாட்டிலை காட்டின உடனே ஜாலி ஆகிட்டாங்க. நம்ம ஒரு கடைக்கு ஒரு ஜாலியாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி போனோம்னா இந்த நல்ல குட்டிங்களை வச்சுக்கிட்டு நம்ம படுற அவஸ்தை இருக்குது. அப்பாப்பாப்பா தாங்கவே முடியாது அது. அப்போ தான் வந்து இது வேணும் அது வேணும் இது வேணாம் அது வேணான்னு நம்மளை நிம்மதியாக சாப்பிட விடாத டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இருந்தாலும் அதுவும் வந்து ஒரு ஜாலியாக தான் இருக்கும். அவ்வளோதாங்க. அந்த மீந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக நிதிலாவையும் அவங்க அப்பாவையும் வந்து சாப்பிட வச்சு எல்லாத்தையும் ஒரு வழியாக காலி பண்ணிவிட்டு சரி வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி உக்காந்துட்டு இருந்தேன்.
ஜூஸ் குடிக்கலாமா?
இன்னமும் சண்டை முடியல ஆனால் இவங்களுக்கு.
அக்கா தங்கச்சின்னு இருக்கிற வீட்டில் தான் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் போகணும்னு நானாக ஒரு தப்பு கணக்கு போட்டேன். அவங்களுக்குள்ள தான் அதிகமாக சண்டை வருது. அக்கா தம்பி இல்லை அண்ணன் தங்கச்சி அப்படி இருக்கிறவங்க வீட்டில் கூட சண்டை அதிகமாக வராது போல். ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டையை போட்டு கண்ணாடியை உடச்சிட்டாங்க கீழே தள்ளி. நிதிலா கண்ணாடி வந்து உடஞ்சிருச்சு ஒரு பக்கம். அது என்ன பண்ணுறதுனே தெரில. நிதிலா இங்கே வந்தாலே வந்து கண்ணாடியை டேமேஜ் பண்ணுறதே ஒரு வேலையாக இருக்குது. நாங்கள் முன்ன ஒரு டைம் வந்திருந்தோம், அப்போ அந்த மாதிரி தான் எங்கள் அண்ணன் கண்ணாடியை உடச்சிட்டா. இப்போ அந்த மாதிரி தான் வந்து சண்டை போட்டு ரெண்டு பேரும் அவள் கண்ணாடியை உடச்சிட்டா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட்டுட்டு கை கழுவிட்டு பசங்களை சமாதானம் பண்ணி கூட்டுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Okay, bye.